பிசினஸ் வந்து ஒரு பெரிய கடல். எல்லாரையும் போல நம்மளும் அதுல சக்சஸ் ஆகணும்னு தான் ஆசைப்படுறோம், வர்றோம். ஆனா வர்றவங்க எல்லாருமே அதுல சக்சஸ் ஆகுறாங்களான்னு கேட்டா கிடையாது. எதனால அப்படின்னா, ஒரு நல்ல மென்டார் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப அவசியம். எங்க வீட்ல வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து போனாங்க. அவங்க போயிட்டு அங்க கத்துக்கிட்டு வரும்போது பிசினஸ் கத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. ஆனா ஃபுல்லா மோட்டிவேட்டடா வந்தாங்க. நம்மளும் பண்றோம், சாதிக்கிறோம் அப்படின்னு வந்தாங்க. என்ன பண்றோம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, License அவங்க எடுத்து தந்துருவாங்க. Agent வந்து இத எடுத்து தந்துருவாரு. Product'ட்டு நாங்களே தந்துருவோம். நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, வரட்டும் வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவோம்னாங்க. எல்லாம் வர்ற வரைக்கும் பரபரப்பா ஒரே குஷியா இருந்தாங்க. பட் கையில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ண போறோம், எங்க போறோம்னு கேட்கும்போது, அவங்களுக்கு எப்படி அத நெக்ஸ்ட் ஸ்டெப் எங்க வைக்கிறதுன்ற ஐடியாவே இல்ல. அது அப்படியே பிரேக்கப் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. சோ நம்ம சொல்லி தர்றவங்க எங்க போகணுன்றத ஃபர்ஸ்ட் சொல்லணுமா இல்லையா? அதே இப்ப உள்ளவங்க யாருமே சொல்றதே கிடையாது. நீங்க பண்ணிடலாம் பண்ணிடலாம், என்ன பண்ணிடலாம்ன்றத சொன்னா தானே நம்ம அடுத்து பண்ண முடியும்.
மாட்டினாடா மானஸ்த.
கருத்தாக பல தொழில் பயிலுவோம், ஊரில் கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம். ஊரில் கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம்.